வதை வைநாசிகங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் யாருமே அணுகாத முறையில் நாங்கள் ஒவ்வொரு பாவத்துக்குமே அணுகிறோம். இப்போ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துலேருந்து 7வது நட்சத்திரம் வதைத்தாரைன்னு சொல்லுவோம். வதையினா அழிச்சிடுறது, அழிக்கும். ஒரு மரணம் சம்பவிக்கிறனால வதைத்தல், அதை வதையினால அழிக்கிறது தான்.
வதைத்தல் அந்த மாதிரி. ஓகே ஓகே.
வைநாசிகம் அப்படின்னு பற்றி வைநாசிகம்னால அழிக்கிறது தான் பேர்.
ம் ம் ம்
இதை வந்து இன்னொரு விதமாக புரிஞ்சுக்கிட்டதுன்னா அபிஜித்துன்னு சொல்லுவாங்க. அபிஜித்துனுங்க கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அபிஜித்தா அபிஜித்தா அப்படிம்பாங்க, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
இப்போ கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே அபிஜித் முகூர்த்தம் அப்படி சொல்லுவாங்கல்ல.
அபிஜித் முகூர்த்தம், அபிஜித்னா வெற்றி காணுதல் அப்படின்னு பேர். வெற்றி கண்டீங்கன்னா அது அபிஜித், தோத்தீங்கன்னா வைநாசி. 4வது நட்சத்திரம் ஜென்ம அனுஜென்ம த்ரீ ஜென்மத்தில் 22வதாக வரக்கூடிய நட்சத்திரம். 22வதுங்கிறது நம்மளுடைய மரண புள்ளின்னு சொல்லுவோம். ஜோதிடம் படித்தவங்களுக்கு நேயர்களுக்கு தெரியும். ஏன்னா எனக்கெல்லாம் பாதி ஜோசியர் தான் நம்மகிட்ட வராங்க. எல்லாம் பார்த்து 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 வரவங்களே பாதி ஜோசியர்.
ஆமா, இப்போ எல்லாருமே புக் வாங்கி படிச்சிடுறாங்களே சார்.
ஆமாம் ஆமாம். அப்போ 22வது நட்சத்திரம் வந்து வைநாசிகம். வைநாசிகம்னா அழிக்கிறதுன்னு பேர். அது மேபி மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தையும் அதில் சொல்லுவோம். இது வரைக்கும் இருந்த விஷயங்களை டோட்டலாக மாற்றி அமைக்கக்கூடிய புள்ளியும் அபிஜித் தான்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.